முட்புதர்களை நெருஞ்சி முள்களை சுட்டெரிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே சுட்டெரிக்கிறேன். லூக்கா பத்து பத்தொன்பது, நீர் எனக்கு கொடுத்த அதிகாரத்தின் பிரகாரம் பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கும், பகைவரின் அந்தகார வல்லமை தகர்க்கும் நீர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன். மார்க் பதினொன்று இருபத்தி மூணு இறை வசனத்தின் பிரகாரம் நம்பிக்கையுடன் ஐயமேதுமின்றி இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னார்.
எல்லாரும் சொன்னா வேணாம். செய்யாண்டா.
அது அப்படியே நடக்கும் என்று சொல்லுகின்ற அவர்கள் மலை போன்ற நினைக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே சுட்டெரிக்கிறேன். இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகர் அனைவரும் மண்டியிடுவர் என்ற வல்லமையில இயேசுவின் நாமத்தினால் அறிக்கையிட்ட இந்த வேளையிலே ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இறை வார்த்தை இந்த மகனுக்கு இறங்கி இந்த மகனுக்காக நீர் பட்ட காயங்களால் கொடுத்த சுகத்தை இந்த நேரத்தில் நீ இப்பொழுது அதை அனுபவிக்கக்கூடிய கிருபையை உணரக்கூடிய ஆற்றலை இந்த நேரத்திலே கொடுத்து எல்லா பலவீனங்களும் நோய்களும் நிர்மூலமாக்கப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறேன். நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டும் போது நோயுற்றவர் குணமாவர், ஆண்டவர் அவரை எழுப்பிவிடுவார், அவர் பாவம் செய்திருந்தால் மன்னிப்பு பெறுவார் என்ற யாக்கோபு அஞ்சு பதினஞ்சு இறைவார்த்தையின் பிரகாரம் நீர் கொடுத்த தெய்வீக சுகத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். பேதுரு மாமியார் காய்ச்சலா இருக்கும்போது நீர் தொட்டு சுகப்படுத்தியது போல உமது கரம் இப்பொழுது இந்த மகனை தொட்டு நீர் கொடுத்த விடுதலைக்காக, காய்ச்சலிலிருந்து கொடுத்த விடுதலைக்காக நம்பிக்கையோடு அறிக்கையிடுகிற இந்த மகனை சாட்சியாக மாற்றி விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இணையற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களே ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.
Praise the Lord.
தம்பி ஜெஸ்விக் எப்படி இருக்கீங்க?
சொல்லுமா. எப்படி இருக்காம்மா? எப்படி சொல்லுமா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா.
சொல்லும்மா, இயேசுக்கு நன்றி. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
இயேசுக்கே நன்றி.
சரி.
Praise the Lord.
ஆஹ் தொட்டு பாருங்கம்மா, ஜுரம் எல்லாம் எப்படி குறைஞ்சிருக்கா பாருங்க.
எப்படி பாருமா,
வயிற்று வலி எல்லாம் சரியாயிடுச்சான்னு கேளுங்க.
எப்படி இருக்குமா?
வாமிட்
பாதுகாக்காம வரலம்மா.
ஸ்டமக் பெயின் இல்ல, வாமிட் வந்து தெரியலன்னு சொல்றான். ஃபீவர் ஓகே தான்.
தெரியலன்னு சொல்றானா? ஓகே, நீங்க சாப்பா அவனுக்கு என்ன சாப்பிட கொடுத்தாலும் அதை பிளஸ் பண்ணி சாப்பிட கொடுங்கம்மா, சரிங்களா?
எல்லாம் ஹீல் ஆயிடுச்சு சார். Thanks பண்ணுங்க.
ஆ okay okay sister.
சாப்பிட கொடுங்க, பயப்படாதீங்க. என்ன அவனுக்கு சாப்பிட கொடுக்கணுமோ சாப்பிட கொடுங்க, பிளஸ் பண்ணி சாப்பிட கொடுங்க.
Okay sister.
தம்பி வாமிட் எல்லாமே சரியாயிடுச்சு இப்பயே, சரியா? அங்கிள் ப்ரே பண்ணாங்க இல்லையா உனக்கு? ஆ,
இயேசுக்கு நன்றி சொல்லு.
இயேசுக்கே நன்றி.
Praise the Lord. Thanks சொல்லுமா.
Praise the Lord.
Thank you Jesus சொல்லுமா.
Praise the Lord.
Ah, thank you Jesus.
சொல்லுமா, சொல்லு.
சொல்லுங்க.
Thank you.
Jesus, Jesus.
Thank you.
Thank you Jesus. Thank you Holy Spirit. Amen.
Thank you, Holy Spirit.
சொல்லு, சொல்லுதாங்க.
சொல்லுங்க. Thank you, Holy
Thank you, Holy.
ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க.
Okay okay, thank you. Praise the Lord. ஓகேமா, thank you.
ah தொடர்ந்து வார்த்தையை சொல்லுங்கம்மா, இயேசுவின் தழும்புகளால் குணமடைந்ததற்காக நன்றின்னு.
Okay sister, okay sister.
Okay.
Praise the Lord.